இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நறுமணமிக்க வேர், மூன்றடி வரைக்கும் வளரக்கூடியதாக இருக்குது. அதே சமயம் இதனுடைய வேர் வந்து பார்த்திங்கன்னா மூணு நாலு அடி வரைக்குமே கீழே போகக்கூடியதாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி நறுமணமிக்க இந்த வேரை வந்துட்டு பார்த்திங்கன்னா இதை பயன்படுத்துறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள், நம்ம உடல் ரீதியாக, மன ரீதியாக, ஆன்மீக ரீதியாக, அதே மாதிரி ஆரோக்கிய ரீதியாக நிறைய நற்பயன்களை கொடுக்கக்கூடியதான் இந்த வெட்டி வேர் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்படி இந்த ப வேரை நம்ம தோட்டத்திலேருந்து எடுத்து அதே உடனே தயார் பண்ணி மக்களுக்கு போய் கொண்டு போய் ஃப்ரெஷ்ஷாக கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ப்ராசஸ் பற்றி இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம பயன்படுத்துறது மூலிமா பொதுவாக ஒரு மலர்கள் நம்ம பயன்படுத்தி பூஜைக்கோ மற்ற வீட்டுக்கோ நம்ம பயன்படுத்தினோன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும்தான் இருக்கும். இந்த வேரை நம்ம பயன்படுத்தும் பொழுது இதை வந்து பல வருடங்களுக்கு நம்ம பயன்படுத்தி பயன்பெற முடியும். அதனால் உங்களுக்கு உங்களுக்கு வந்து நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அந்த நிறைய நற்பயன்கள் இருக்கிறதுனால இதை அதே மாதிரி சித்தர்கள் வந்து இதுக்கு வந்து குருவேர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பேர்களில் அழைக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வைத்தியத்திற்கு வெட்டி வேரை அதிகமாக பயன்படுத்தி இந்தியா போன்ற நம்ம வெப்ப நாட்டுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இயற்கையாகவே இதுக்கு உடலை குளிர்விக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. அப்படிங்கிறதுனால இதை வந்து நல்ல நம்ம மருத்துவத்துக்கும் சரி குடிநீராகவும் குடிநீரை சுத்திகரிக்கக்கூடிய ஒரு தன்மைக்கும் இதை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் வந்து குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா பகவத்கீதையில் கிருஷ்ணர் வெட்டி வேரை நான் மண்ணின் வாசனை அப்படின்னு விவரிக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வேர் தான் அந்த வந்து வெட்டி வேர் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதுக்கு அதிகமான லக்ஷ்மி கடாட்சத்தை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் உடையதாக இருக்குது. எல்லா ஹோமங்கள்லையும் பார்த்திங்கன்னா அது மேற்கூரைகளில் ஹோமம் பண்ணக்கூடிய அனைத்து இடத்துலையுமே பார்த்திங்கன்னா ஹோமத்துலேயுமே வெட்டி வேர் இல்லாமல் அந்த ஹோமம் பண்ண மாட்டாங்க. எந்த கிருமிகளையுமே அது பக்கத்தில் வர விடாது. அது மாதிரி எந்த தீய சக்தி, கெட்ட அதிர்வலைகள்லாம் கெட்டவே வரலாம். அதே மாதிரி சில பேருக்கு மன அழுத்தம், டிப்ரெஷன்ஸ் வேர், இந்த வேரை பயன்படுத்தி தான் அனைத்து விதமான கைவினைப் பொருட்களும் சரி, இன்டேக்காக எடுக்கிறதுக்கு பவுடர் டைப்லேயும் சரி, நம்ம மீண்டும் இயற்கையை நோக்கி ஒரு நன்மை நன்மையான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ முடியும் அப்படிங்கிறத நாம் இதன் மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். நன்றி.